வணக்கம். திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேரில் சந்தித்து திமுகவில் இணைந்த மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏ மற்றும் எம்பிக்கள் தேர்தல் சமயத்தில் தட்டி தூக்கிய முதலமைச்சர் stalin அதிர்ச்சியில் அதிமுக மற்றும் பாஜக.
தேர்தல்
இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
இந்தியாவில்
இந்தியாவில் lokshaba தேர்தல் ஏழு கட்டமாக நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தமிழ்நாட்டில் முதல் கட்டத்திலேயே தேர்தல் நடைபெறுகிறது.
அதன்படி
அதன்படி வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அன்று தமிழ்நாட்டில் தேர்தல் நடைபெறுகிறது. தமிழ்நாட்டில் தேர்தலுக்கு இன்னும் குறுகிய காலகட்டமே இருப்பதால் அனைத்து கட்சிகளும் தீவிரமான தேர்தல் பணிகளில் இறங்கியுள்ளன.
அதன்படி
அதன்படி ஏற்கனவே திமுக கூட்டணி தொகுதி பங்கீடுகளை கூட்டணி கட்சிகளுக்கு இறுதி செய்துள்ளது. இதன் மூலம் இன்னும் ஓரிரு நாட்களுக்குள் திமுக சார்பில் வேட்பாளர்கள் பட்டியல் வெளியிடப்பட உள்ளது.
இதன் மாறாக
மாறாக பாஜக கூட்டணி, அதிமுக கூட்டணி ஆகிய கட்சிகள் இன்னும் கூட்டணியையே உறுதி செய்யாமல் உள்ளது.
ஆனால்
ஆனால் தேர்தலுக்கு இன்னும் ஒரு மாத காலமே உள்ள நிலையில் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி விரைவில் கூட்டணியை முடிவு செய்து வேட்பாளர்கள் பட்டியலை வெளியிடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
எதிர்பார்த்ததை
எதிர்பார்த்ததை காட்டிலும் தமிழ்நாட்டில் மிக விரைவாக தேர்தல் வர இருப்பதால் அனைத்து கட்சிகளும் மும்முரமான தேர்தல் பணிகளில் களமிறங்கியுள்ளனர்.
அனைத்து
இதனால் தமிழ்நாட்டில் தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட தேர்தல் பரபரப்புக்கு மத்தியில் திடீரென நேற்றைய தினம் பல்வேறு மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேரில் சந்தித்து திமுகவில் இணைந்தனர்.
இதில்
இதில் முன்னாள் எம்எல்ஏக்கள், எம்பிக்களும் அடங்குவர். அதாவது கடலூர் மேற்கு மாவட்டத்தைச் சேர்ந்த அதிமுக மற்றும் அமமுகவைச் சேர்ந்த முக்கியமான நிர்வாகிகள் ஐநூறு பேர் முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேற்றைய தினம் சந்தித்து திமுகவில் இணைந்தனர்.
பாமக
பாமக சார்பில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் தருமபுரி தொகுதி எம்பியாக இருந்தவர் பூத்தா இளங்கோவன் அவர்கள். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தைச் சேர்ந்த இவர் பாமகவிலிருந்து விலகி கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அதிமுகவில் இணைந்தார்.
கடலூர் பின்னர்
பின்னர் இரண்டாயிரத்தி பதினாறு சட்டசபை தேர்தலில் அதிமுக சார்பில் தருமபுரியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார்.
அதிமுக
அதிமுகவில் அமைப்பு செயலாளர் பொறுப்பிலிருந்து வருகிறார் இளங்கோவன் அவர்கள். இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் அவர் திமுகவில் இணைந்துள்ளார்.
அடுத்ததாக
அடுத்ததாக விருதாச்சலம் தொகுதியில் இரண்டாயிரத்தி பதினாறில் அதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்று எம்எல்ஏவாக இருந்தவர் வி டி கலைச்செல்வன் அவர்கள்.
ஜெயலலிதா
ஜெயலலிதா அவர்களது மறைவுக்கு பிறகு டிடிவி தினகரனுடன் இணைந்தார். பின்னர் மீண்டும் எடப்பாடி பக்கம் தாவினார். இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் வி டி கலைச்செல்வன் அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முன்னிலையில் திமுகவில் இணைந்துள்ளார்.
இந்த
அது மட்டுமல்லாது அதிமுக, அமமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் நேற்றைய தினம் திமுகவில் இணைந்துள்ளனர்.
அது தேர்தல்
தேர்தல் நெருங்கி வரும் நேரத்தில் அதிமுக மற்றும் அமமுக உள்ளிட்ட கட்சிகளிலிருந்து முக்கியமான நிர்வாகிகள் திமுகவில் இணைந்துள்ளது அதிமுகவிற்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தேர்தல்
தேர்தல் பரபரப்புக்கு மத்தியில் திடீரென மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏ, எம்பி உள்ளிட்ட பல்வேறு மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் திமுகவில் இணைந்துள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.